சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைக்கு உண்டான இன்றைய ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். சிம்மம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். எதிர்பார்த்த தனவரவு இன்று உங்களுக்கு இழுபறியாக இருக்கும். சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களால் சில விரயங்கள் உண்டாகலாம். வியாபார முதலீடுகள் இன்று அதிகரிக்கும். பயனற்ற கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் உங்களுக்கு புதிய அனுபவம் இன்று கிடைக்கும். நட்பு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன வரவு இழுபறியாகும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் கிடைக்கும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி புதிய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.